வணக்கம், தீவு மீனவன் மக்களை. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால், கடலுக்குள்ள மீன் பிடிக்கக்கூடிய மீனவ தாய்மார்களை சந்தித்து இறால் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் சந்தித்து அவங்க எப்படி இறால் பிடிக்காங்க அப்படின்னு காட்டுறேன். இப்போ அவங்களுக்காக டீ கேக் அவங்களுக்கு பூரா சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போகிறோம். அவங்க ஏன்னா கூதலுக்குள்ள நின்று பிடிச்சிக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு வாங்கிட்டு போமே அப்படின்னு சொல்லி ஒரு கனிவில் வாங்கிட்டு போகிறோம். இப்போ அவங்களுக்கு டீயவும் இதையும் கொண்டு கொடுப்போம். அவங்களுக்கு எவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்குருவோம். அப்படியே அவங்க இறால் எப்படி பிடிக்காங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க போமா. தெரியுதா எனக்கு பின்னாடி? ஓகே.
இந்த அதிவேக கப்பலை நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அண்ணன் தான் நம்மளை வந்து இந்த கப்பலில் ஏற்றிட்டு போக போகிறாப்புல.
இந்த கடலுக்குள்ளே
அண்ணன் கப்பலில் பார்த்து துடுப்பை பற்றியெல்லாம் அது ஒரே ஒரு துடுப்பு தான். ஆக ஆலே கிடாக்கு.
மக்களே, நம்ம எவ்வளவோ அப்படிங்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி போனோம் அப்படின்னா நினைச்சாலும் போக முடியாது, அது ஒரு விஷயம்.
ஆமாம்.
இதுக்கு வந்து நாங்கள் அவங்கள்ட்ட ஒரு விஷயத்துக்காக போகிறோம். கிளைமேட் கிடைக்காது, சூப்பராக இருக்குங்க.
இப்போ நம்ம அந்த தாய்மார்கள் தண்ணிக்கீழே உட்காந்து அவங்க தடையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தேடி இப்போ போய்கிட்டு இருக்கான். அண்ணன் தான் நம்மளை கூட்டிட்டு போகிறாப்புல. படகு பெரிய படகு பார்த்துக்கிறேங்க.
இல்லை இப்போ நாங்கள் வந்து போகிறோம் பாருங்க, லொக்கேஷன் பாருங்க, செம்மையாக இருக்குங்க. இந்த போட்டை பாருங்க,
போகிற படகு இதுதான் படகு. ஆனால் இந்த இடத்துல வந்து அதிகமான சேர் இருக்கும், கடுமையான சேர் இருக்கும்.
இந்த போட்டை பாருங்க.
காலெலாம் வச்சோம்னா கால் வெட்டிடும் இந்த மாதிரி.
கடந்து வர முடியாது. ஆனால் அவங்க நடந்து தான் போய் உள்ளே போய் அவ்வளோ வந்து.
ஆனால் இதுதான் போகிறோம். இந்த மாதிரி அனுபவம் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் கடுமையான சேறு. சேர் பகுதிக்குள்ள அவங்க இந்த தாய்மார்கள் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பயணம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காதுங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு பெரிய கப்பல் இல்லை, ஆனால் பெரிய கப்பலையும் பயணம் சூப்பர்.
நல்லா இருக்கீங்களாக்கா? தெரியுதா நீ? ஆ ஆ
ஸோ வந்து நம்ம இந்த இறால் பிடிக்கிற விஷயத்தை பார்க்க வந்துருக்கோங்க.
ஏக்கா அப்படியே வாங்க, டீ குடிச்சிட்டு போவோம் வாங்கக்கா. ஏக்கா இங்கே வாங்க, உங்களுக்காகவே போய் அங்கே போய் டீ கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க, கூதலுக்குள்ள இருப்பீங்களே அப்படின்னு சொல்லி. இவங்கெல்லாம் மீனவ, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தை ஆண்ட சிவகங்கை சீமை ஆண்ட பேர் வேலு நாச்சியார்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்கள் மீனவ பெண்களுடைய வேலு நாச்சியார் தான் இவங்க.
மக்களே, 4 பேர், 2 3
பார்த்துக்கிறங்க, கடுமையான சேரு, சேருக்குள்ளேயும் அவங்க பிடிக்காங்க பாருங்க.
4, 4 பேர் விவசாயத்தை கடந்த
விவசாயம் தானே, விவசாயத்தை கடந்து எங்க விவசாயம் தானே.
இது கடல் விவசாயம் தான்.
ஏக்கா வாங்கக்கா அப்படின்னு பாட்டுங்க. ஆகி போச்சு. ஆ எடுங்க, அப்படியே தூக்குங்க. ஆ பெருசாக எடுங்க, அப்படியே எல்லாம் ஒரே தான்.
என்னதான் தெரியலையா?
ஆ ஏக்கா வாக்கா. ஆமாம்,
சரி, வந்துட்டு போறீங்க, ஒரு லோனுங்கன்னு இருந்தாங்க மனு கொடுக்குறீங்களா?
இந்த இருக்கு. இப்போ ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அதை சொல்லிடுங்க.
ஆமா, நாங்க இந்த கருமாயபுரம்.